சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து போளூர், வந்தவாசி, திருவண்ணாமலை பகுதிகளுக்கு குறைவாக பேருந்துகள் இயக்கப்படுவதால் நீண்ட நேரம் காத்திருப்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இது தொடர்பாக நமது செய்தியாளர் சாலமன் வழங்கிய நேரடி தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
நம்ம 2 ஹவராக வந்து இருக்கிறோம். இங்கே 2 ஹவராக வந்து ஒரு பஸ்ஸு கூட வர மாட்டேது. இங்கே என்னப்பா ஒரு பஸ்ஸு கூட வரலப்பா. இங்கே ஒரு 2 ஹவராக நிற்கிறோம். அங்கேருந்து இங்கே அது கூட டிவியில் காமிக்கிறாங்க, திறந்துருக்கிறாங்க திறந்துருக்கிறாங்க. இங்கே பஸ் ஸ்டாண்டு அங்கே கோயம்பேட்டில் கூட பஸ்ஸு இருக்குன்னா இங்கே வந்துட்டோம். நம்ம காவல் ஜாத்தரை திருவண்ணாமலை போகிறோம். ஒரு பஸ்ஸு கூட இல்லை. இவ்வளோ கொண்டா காலியாக இருக்குது. பஸ்ஸு வருது, ஃபுல்லாக வருது, ஃபுல்லாக வருது பஸ்ஸு. இவ்வளோ பஸ்ஸு விட்டுக்கிறாங்க, ஒரு பஸ்ஸு கூட இல்லை, ஃபுல்லாக வருது.
கோயம்பேடுலேருந்து எல்லா பஸ்ஸும் இயக்குறாங்க. இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகலை. ஸோ கோயம்பேடுக்கு போகிறவங்க கோயம்பேடுக்கு போயிடுங்க, கிளாம்பாக்கம் வர வேண்டாம்னு சொல்லிடுங்க.
கோயம்பேடுலேருந்து வரும்னு சொன்னாங்க. கோயம்பேட்டில் போனால் பஸ்ஸு ஃபில் ஆகுது, ரிசர்வேஷன் பஸ் மட்டும் தான் அங்கேருந்து வரும்னாங்க. அப்புறம் கிளாம்பாக்கம் டைவர்ட் பண்ணி உங்களுக்கு 4-5 பஸ் இங்கே இருக்கும், அந்த பஸ்ஸு போகும், உங்களுக்கு சவுத் போகிற எல்லா பஸ்ஸும் போகும்னு சொன்னாங்க. பட் இங்கே வர திருவண்ணாமலை பஸ் எல்லா பஸ்ஸுமே கோயம்பேடுலேருந்து ஃபில் ஆகி தான் வருது. இங்கே பாருங்க, கிட்டத்தட்ட 70 பேர் அவங்க ஒரு டெலிவரிக்காக நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க 2 மணி நேரம். ஆனால் இங்கே பாருங்க, திருச்சிக்கு 20-22 பஸ் இருக்குது. ஆனால் திருச்சிக்கு யாரும் போகிறதுக்கு ஆள் இல்லை. மதுரை பஸ்ஸு காலியாக போகுது. அங்கே பாருங்க, பஸ்ஸு போக ஒரு ஒரு பஸ்ஸாக தான் கொண்டு வராங்க.
நாங்கள் இங்கே வந்து 2.5 மணி நேரம் ஆச்சு. நான் இது வரைக்கும் ஆனால் ஒரு பஸ் கூட வரல. திருச்சி பஸ் வருது, ஆனால் பெரம்பலூரில் தான் எல்லா பஸ்ஸும் போகுது. ஆனால் பெரம்பலூர் பஸ் ஏறக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. திருச்சி திருச்சின்னு சொல்கிறாங்க. பெரம்பலூருக்கு இது வரைக்கும் நான் 2.5 மணி நேரம் நிற்கிறேன், ஒரு பஸ் கூட வரல. விழுப்புரம் ஏற கூட உருதாச்சலம் உளுந்தூர்பேட்டையா சொல்கிறாங்க, அவங்களும் ஏற விட மாட்டாங்க. உளுந்தூர்பேட்டை பஸ் இப்போ தான் வருது. எல்லா வழியிலையும் பெரம்பலூரில் தான் போகுது. ஆனால் பெரம்பலூரில் நிற்க மாட்டேங்கிறாங்க. எல்லாம் திருச்சி திருச்சினா திருச்சி போகிறவங்க மட்டும் தான் இருக்காங்களா? பெரம்பலூர் அரியலூர் மட்டும் தான் இங்கே இருக்காங்க நிறைய பேர். திருச்சி திருச்சின்னு எல்லாம் திருச்சியிலே ஏறினா அவங்க வர மாசமாக இருக்காங்க.
திருச்சி கிடையாது
நான் 2.5 மணி நேரம் நிற்கிறேன், ஆனால் ஒரு பஸ் கூட வரல. எல்லா பஸ்ஸில் வருது, ஏறிட்டாங்க.
வருது, ஆனால் ஏற்ற மாட்டேங்கிறானுங்க.
உள்ளே ஏறி உட்காந்துட்டேன்.
திருச்சி பஸ்ஸில் ஏற்ற மாட்டேங்கிறாங்க.
உட்காந்து டிக்கெட் எடுக்கும்போது பெரம்பலூர் போக முடியாது, இறங்குப்பாங்கிறாங்க.
கேட்டால் திருச்சி மட்டும் ஏறுங்கிறானுங்க. எப்படி ஏற்றுறது?
நான் அவங்களை கன்சியாக இருக்காங்க, மாசமாக இருக்காங்க, இறங்க முடியுமா பஸ்ஸில்?
திருச்சிக்கு தான் சார் டிக்கெட் போடுறாங்க. நாங்கள் தொழுதூர் இறங்கணும். ஆனால் திருச்சி டிக்கெட் தான் எடுத்துருக்கிறேன். இந்த பாக்கெட்லேயே இருக்குது. டிக்கெட்டே வேணாலும் காட்டுறேன், செக் பண்ணி போட்டோம். இந்த பாருங்க சார், ஏன் என்னத்துக்கு வெறும் 120 ரூபாயில் போகிறவன் இன்றைக்கி 270 ரூபா கொடுத்து போகிறான். ஆனால் வேணும்னே பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் திருச்சி டிக்கெட் தான் கொடுத்துருக்குறாங்க. இந்த பாருங்க, திருச்சி டிக்கெட்டு 270 ரூபா போட்டுக்கிறாங்க பாருங்க. இதுக்கு 2-3 மணி நேரமாக நிற்கிறேன். இந்த பஸ்ஸுக்கு 3 மணி நேரமாக நிற்கிறேன். நான் தொழுதூரில் இறங்குற ஆள். நான் தொழுதூரில் இறங்குறேன். ஆனால் திருச்சி டிக்கெட் கொடுத்துருக்குறாங்க. திருச்சிக்கு தான் டிக்கெட் போட்டுக்கிறாங்க. எல்லா வண்டியிலும் திருச்சி தான்.
திண்டிவனம் டிக்கெட் ஏற்றணும், அத்தனையும் டிக்கெட்டு திண்டிவனம் தான் இருக்குது. திருச்சி தான் ஏற்றணுமா, தோல்வி தான் ஏற்றணுமா, இல்லை மதுரை தான் ஏற்றணுமா? இத்தனை பஸ் எதுக்கு நிற்க வைக்கிற?